வாட்டர் மெலன் ஜூஸ் போட்டு குடிக்க போறோம்.
ம்.
எப்படி?
ஆ.
வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஆ ஆ
வாட்டர் மெலன் ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு குடிக்க போறோம்.
ம்
எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ம்
வணக்கம்.
வாட்டர் மெலன் தர்பூசணி பழத்தில் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு இந்த வெயிலுக்கு ஜில்லுன்னு குடிக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாட்டர் மெலன் ஒன்று வாங்கிட்டு வந்துக்கிறோம். அதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி அது உள்ளே இருக்கிற அந்த பழத்தெல்லாம் நம்ம எடுத்து அதில் தான் ஃப்ரெஷ் ஜூஸ் போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாவ், வாட்டர் மெலன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா அப்படியே ரோஸ் கலரில் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குதுங்க. இப்போ இதை கட் பண்ணி தாங்க நம்ம நம்ம ஜூஸ் போட போகிறோம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து அந்த வெயிலினுடைய ஹீட்டு தெரியாத அளவுக்கு நம்ம நல்லா சில்லுன்னு ஐஸ் போட்டு சுகர் போட்டு நம்ம அழகாக ஜூஸ் போட்டு குடிக்க போகிறோம். வாங்க குடிக்கலாம். பாருங்க, நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம். இந்த தர்பூசணி வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதில் சுகர் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம்.
ஃபில்டர் மட்டும் கொடு. இதா இருக்கா ஸ்னகா? பெருசு இல்லையா? ஃபில்டர் இல்லைன்னு நினச்சிட்டு போகிறாங்க.
பாருங்க, நம்ம வந்து தர்பூசணியை கட் பண்ணி நம்ம நல்லா மிக்சியில் அடித்து நல்லா வடிகட்டிட்டோம். இப்போ இனிப்பு அது கொஞ்சம் மீடியமாக இருக்குது, கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஐஸ் போட்டு நம்ம அந்த வெயிலுக்கு ஜில்லுன்னு குடிக்கலாம்.
இப்படி போய் பண்ணுங்க.